அன்பு உள்ளங்களே, பூத்துக்குலுங்கும் பூக்களைப் போல புன்னகை பூத்திடுங்கள். ஆனந்தம் பெருகட்டும், மாற்றங்கள் மலரட்டும், எல்லாருடைய வாழ்விலும் இன்பம் நிலைத்திருக்கட்டும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். கண்ட கனவுகள் யாவும் நனவாக, பகைமாறி உறவாக, அனைத்து செல்வங்களும் வந்து சேர, எட்டா கனியாய் உள்ள அனைத்தும் வாழ்வில் கிட்டிட புலரட்டும் இந்த புத்தாண்டு. விடை பெற்றது 2020, புரியாத புதிராய் நம் முன்னே வந்துள்ளது 2021. புத்தாண்டே, உலகம் அடங்கி போன பின்னும் உருமாறி சுற்றித் திரியும் கிருமிதனை அழிக்க வரும் அவதாரமாய் பிறந்துவிடு. மறந்து போன நித்திரையை சுதந்திரமாய் வெளியில் சுற்றித் திரியும் உத்தரவையும் தந்துவிடு. சாதனை புரிய காத்திருக்கும் என் இளைய சமூகத்திற்கு நல்வாய்ப்பாய் வந்து மலர்ந்துவிடு. 365 நாட்களாய் தன் பயண நாட்களில் இறைவனின் படைப்பினில் மண்ணுயிர்க்கெல்லாம் எல்லா வளங்களையும் அள்ளித்தந்த பூமி தாய்க்கும் சூரிய சந்திரருக்கும் விண்மீன்களுக்கும் கோடான கோடி நன்றியினை செலுத்துவோம் நாம். நன்றி இயற்கை அன்னையே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் தீயவைகள் அனைத்தும் நீங்கப்பட்டு அற்புதமான ஆண்டாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் என் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள். Wishing you a happy new year full of happiness. Je vous souhaite bonneannée 2021 remplie de bonheur et de santé.